Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Driving License எடுக்கிறதுக்கு ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து புதுசாக ரூல்ஸ் அண்ட் regulations வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பொதுவாக நம்ம லைசன்ஸ் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து Llr apply பண்ணணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து Driving License வந்து apply பண்ணணும். ஓகேவா? இது ரெண்டுத்துக்குமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டில் அப்படின்னா, பொதுவாக ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து நம்ம எட்டு போட்டு காட்டுறதா இருக்கட்டும், இல்லை காருக்கு டிரைவிங் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கான எக்ஸாம் வந்து வைப்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ டைரெக்டாகவே இப்போ தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ப்ரைவேட் கவர்மெண்ட், அதாவது Private driving school, அதுலேயே வந்து அவங்களே வந்து இந்த ஓட்டுநர் உரிமம் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களே அந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணலாம், அதாவது லைசன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே எல்லாருமே வந்து கொடுத்துட முடியாது, கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கினவங்க மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் டைரெக்டாக போயிட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணணும், அதாவது அந்த டிரைவிங் ஸ்கில்லு காமிக்கிறாங்க இல்லையா, அது பண்ணணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. ப்ரைவேட் இதுலேயே வந்து அந்த ஓட்டுநர் உரிமை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பர்பஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வந்து Driving License வந்து வாங்கலாம் இல்லையா, அதுக்காக தான். ஓகேங்களா? ஏன்னா ஆர்டிஓ ஆஃபீஸுன்னு ஒன்று இருக்கும்போது அங்கே போயிட்டு லைனில் நின்று அதுக்கான டேட், ஸ்பெசிஃபிக் டேட் சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸர் வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருந்துட்டால் கொஞ்சம் டிரைவிங் பண்ண லைசன்ஸ் வாங்குறதுக்கு மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் மற்றும் ஆஃப்லைனில் வந்து இது பண்ணிக்கலாம், apply பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே ஆல்ரெடி எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான், அது அப்படியே கட்டணம் வந்து தொடரும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா ப்ரைவேட் டிரைவிங் ஸ்கூல்ஸுமே அதை வந்து பண்ணிட முடியாது, ஒரு சில ரூல்ஸ் அண்ட் regulations வந்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் அவங்கக்கிட்ட ஒரு ஏக்கர் நிலமோ இல்லை நான்கு சக்கர வாகனங்களுக்கு ரெண்டு ஏக்கர் நிலமும் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஏன்னா இப்போ அந்த அதில் தானே வந்து டிரைவிங் பண்ணி காட்ட முடியும் அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட இது வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நீங்கள் க அவங்க கரெக்டாக வந்து அந்த ப்ரைவேட்டில் வந்து எக்ஸாம் எல்லாம் நடக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் வந்தோடனே நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் நான் கண்டிப்பாக அதில் வந்து அப்டேட் பண்ணுவேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.